உங்களுடைய மனைவியை நீங்கள் நேசிக்கணும், அவங்களுக்கு அன்பு காட்டணும். அவங்க உங்களை நம்பி வாழ வந்திருக்கிறாங்க. சொந்த தாய் தகப்பனை விட்டு விட்டு இருபது வருஷம் இருபத்தி நாலு வருஷம் தான் வாழ்ந்த உறவுகளை எல்லாம் விட்டு விட்டு ஒரு புது வீட்டுக்கு வர்றாங்க. யாரை நம்பி வருகிறார்கள்? என்னுடைய புருஷன் என்னை நேசிப்பார், என்னை அன்பாக வைத்துக் கொள்ளும், அந்த ஒரே நம்பிக்கை. மாமியாரை நம்பி அல்ல, மாமனாரை நம்பி அல்ல, தனக்கு தாலி கட்டின தன்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டு என் புருஷன் என்னை அன்பாக வைத்துக் கொள்ளுவார், அந்த ஒரே நம்பிக்கையில சொந்த உறவுகளை எல்லாம் விட்டு விட்டு எவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு ஒரு புதிய வீட்டுக்குள்ளே உங்களை நம்பி வருகிற அந்த மனைவியை நீங்கள் காயப்படுத்தினால் பயங்கரமான பாவம் அது. அதை தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை மனைவிமாருடைய உள்ளம் காயப்பட்டிருக்கிறது தெரியுமா? வெளியே சொல்ல முடியாமல் அழுது கொண்டிருக்கிற மனைவிமார்கள் உண்டு. மனைவின்னு ஒருத்தர் வந்த பிறகு மனைவிக்கு தான் முதல் இடம்.